ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஹிந்தி வகுப்பில் முக்கியமான ஒரு பாடம் கவனிக்க போகிறீங்க. இது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆ தாயிர் ஆதர் சு சா இக் ஆதர் சூச்சக் சப்த அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதர் சூச்சக் சப்தனா மரியாதைக்குரிய வார்த்தைகள், respectful words. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு வேர்ட் பாருங்க, நா மா சரஸ்வதி சால ஆஃப் is தே நமஸ்தே. நமஸ்தேனா வணக்கம். அடுத்து பாருங்க, ஃபோர்த்து தா தா இன் ய வா இத். இந்த தா வந்து தேர்டு தா, தன்யவாத். தன்யவாத்னா நன்றி. இது ஷூ ஷா டுவெண்ட்டி ஒன் ஷா உங்களுக்கு தெரியும். ஷூ க்ரீ க்ர க்ரீ சுக்ரியா நன்றி. அடுத்து பாருங்க, இது ஷூ ஃபோர்த்து பா ஷுப் ஷுப் ப்ர பா இத் சுப்ரபாத். சுப்ரபாத்னா காலை வணக்கம், குட் மார்னிங். அடுத்து பாருங்க, நா மா இஸ் கா இர் நமஸ்கார். முதல்ல நமஸ்தே பார்த்தோம். நமஸ்தேனா அது வணக்கம், அது மார்னிங்கில் சொல்கிறது. இது நமஸ்கார் அப்படிங்கும்போது மதியம் சொல்கிறது, மதிய வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். அடுத்து பாருங்க, சு சாக் மேலே புள்ளி சன் இந்த், இது இத்து ஆஃப் இத்து யா சுசந்தியா. சுசந்தியா மாலை வணக்கம். இது மதிய வணக்கம், இது மாலை வணக்கம். சுசந்தியானா சந்தியா காலம் அப்படின்னாலே சொல்லுவாங்க தமிழில். சந்தியா காலம் அப்படிங்கிறது மாலையை தான் சொல்லுவாங்க. அதான் சுசந்தியா. சுசந்தியானா மாலை வணக்கம். அடுத்து பாருங்க, ஷூ இப் சுப் ராத்ரி சுபராத்ரி. சுபராத்ரினா இனிய இரவு, குட் குட் நைட். இப்போ இதெல்லாம் நீங்கள் எழுதி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லி பாருங்கள். நாளைக்கு அடுத்தது பார்க்கலாம்.